kanniyakumari மாவட்டம் நாகர்கோவில் அருகே உயர் ரக போதைப் பொருட்களுடன் விடிய விடிய பிறந்தநாள் கொண்டாட்ட விருந்து நடத்திய ஏழு பேர் கைது செய்யப்பட்டு உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், என்ன நடந்தது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிவேதா, அதாவது kanniyakumari மாவட்டம் நாகர்கோவில் அருகாமையில் மருங்கூர் என்கின்ற பகுதியில் ஒரு தனியார் ரிசார்ட் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த ரிசார்ட்டில் நேற்று இரவு பிறந்த நாள் கொண்டாட்டம் நடைபெறுவதாகவும் அதில் போதைப் பொருட்கள், அதிலும் உயர் ரக போதைப் பொருட்களான இது கஞ்சா உட்பட பல்வேறு பொருட்கள் இவர்கள் பயன்படுத்துவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரவில் விடிய விடிய போலீசார் அந்த பகுதியில் சோதனை செய்திருக்கிறார்கள். அதிலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் இந்த சோதனை நடந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அங்கே பார்த்தோமேயானால் அந்த பகுதியில் குலசேகரத்தை சேர்ந்த கோகுல் என்கின்ற நபர் அவருடைய மகனின் பிறந்த நாளுக்காக இந்த விருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். தொடர்ந்து அவர் இதனை இன்ஸ்டாகிராம் மற்றும் முகநூல் மூலமாக இந்த அழைப்பினை விடுத்து இதன் மூலம் கோவை, அதே போன்று கேரளா மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலிருந்தும் ஒரு சிலர் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். இவர்கள் அங்கு பயன்படுத்திய போதைப் பொருட்கள் ஊசி ஊசி மருந்து, அதே போன்று கஞ்சா மட்டுமல்லாமல் எம்டிஎம்எல் எம்டிஎம், அதே போன்று எஸ்டி போன்ற பல போதைப் பொருட்களை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது தெரிய வர துவங்கிய நிலையில் தொடர்ந்து போலீசார் அந்த பகுதியில் மோப்பநாய் உதவியுடன் போதைப் பொருட்களை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இதில் பல திடுக்கிடும் பல விஷயங்கள் அதில் தெரிய வந்திருக்கிறது. பெண்களுடன் இவர்கள் அந்த பகுதியில் இந்த போதைப் பொருளில் ஈடுபட்டதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் அநாகரிகமான செயலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து போலீசாரினுடைய விசாரணையில் இவர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அதே போன்று இவர்கள் வந்து இந்த முகநூல் மூலமான பழக்கத்தின் மூலம் இந்த பகுதியில் வந்ததும் இந்த போதைப் பொருள் விருந்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து இதில் அந்த கோகுல் என்கின்ற நபரையும் அவருடைய மனைவி, அதே போன்று அந்த ரிசார்ட்டினுடைய உரிமையாளர் ராஜு உட்பட ஏழு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விருந்தில் கலந்து கலந்து கொண்ட பெண்கள், இளம் பெண்களை போலீசார் வந்து மீட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களிடம் இந்த தொடர்ந்து போலீசார், அதாவது ஆரல்வாய்மொழி அஞ்சு கிராமம் பகுதியை சேர்ந்த காவல் நிலைய போலீசார், அதே போன்று மாவட்ட போதை தடுப்பு பிரிவு போலீசாரும் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். தற்போது மேலும் கூடுதல் விவரமாக இந்த கோகுல் என்பவர் முன்னாள் எம்எல்ஏ அப்பு நடேசன் என்கிறவருடைய பேரன் என்பது தெரிய வந்திருக்கிறது. அது போன்று இவர் ஏற்கனவே கஞ்சா எண்ணெயுடன் நாகர்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஒரு நபர் என்பதும் கூடுதல் தகவலாக தெரிய வந்திருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.